ஹலோ மக்களே, இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவாகர் அவர்களும் பார்வதி அவர்களும் ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. யார் இந்த வீட்டில் இருக்கிறதுலே விஷம் அப்படின்றத பற்றி. ஸோ இதில் வந்து நம்ம திவாகர் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரவீன் அவர்களுடைய பேரை வந்து சொல்கிறாங்க. பிரவீனுடைய பேரை சொல்லி எப்பெல்லாம் அவர் என்ன பார்க்குறாரோ அப்பெல்லாம் இந்த மாதிரி சைன்ஜப் தட்டுற மாதிரி ஒரு ஆக்ஷன் வந்து காட்டுறாரு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாமினேஷனில் வரக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் ரொம்ப நல்லவன் அப்படின்றத அடக்கி உடக்கி வச்சிருக்காரு அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணுறாரு திவாகர். இப்போது அவருடைய ஸ்டேட்மெண்ட் அது. இப்போது உண்மையாலுமே அவர் சொன்னது சரிதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிஜமாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான விஷயத்தை தான் சொல்லியிருக்கார். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வீக்கில் அவர் எப்படி இருந்தார் அப்படின்றத விட கம்பேர் பண்ணும்போது இப்போது ரொம்ப அடக்கி வாசிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஃபஸ்ட் வீக்கில் எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போக ஆரம்பித்தார். குறிப்பாக திவாகர் கிட்ட சண்டைக்கு போக ஆரம்பித்தார். மார்க்கிங் பண்ணுவார், கேவலமாக பேசுவார், ஒரு மாதிரி எல்லாம் ரியாக்ஷன் வந்து கொடுப்பாரு. இந்த திவாகரை பார்த்தாவே சுத்தமாக பிடிக்காத மாதிரிலாம் வந்து பண்ணுவார். அப்படி இருந்த பிரவீன் அவர்கள் இப்போது உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப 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 குறைவான அளவுக்கு தான் ஆட்டிடியூட் காட்டுறாங்க. ஸோ மேபி அது நடிப்பாக கூட இருக்கலாம். பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கம்ருதீனாவது பரவாயில்ல, பிரவீன்லாம் ரொம்ப மோசம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கம்ருதீன் வந்து ஏன் பரவாயில்ல அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, கம்ருதீன் வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அப்போ டக்கு டக்குன்னு வந்து பேசிடுவாப்பில், அதுக்கப்புறம் மனசில் வச்சுக்க மாட்டான், வந்து சாரி எல்லாம் கேட்பான், அப்புறம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணவும் செய்வான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மனசுக்குள்ளே வச்சுக்க மாட்டான், வச்சுக்கிட்டு வெஞ்சன்ஸ் எல்லாம் காட்ட மாட்டான். ஸோ அந்த விதத்தில் வந்து கம்ருதீன் வந்து பரவாயில்ல இவங்களை விட. ஆனால் இந்த சபரி, பிரவீன், அதுவும் எஃப்ஜே இவங்க எல்லாருமே விஷ பாட்டில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ சபரி விஷ பாட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் விஷ பாட்டில் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. என்னதான் ஆப்போனன்ட் டீமாக இருந்தாலும் ஒருத்தரை பிடிச்ச அடி அடின்னு அடிக்கணும்னு முடிவு பண்ணி ஒட்டுமொத்த ஹவுஸ் மட்டும் திரட்டி ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து விஷத்தன்மை தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இந்த சாப்பாட்டில் அரசியல் பண்ணுறது, சாப்பாடு நாங்கள் வாரி வாரி கொட்டிகிட்டு இருக்கோம், உங்களுக்கு வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறது, நீங்கள் தான் தின்றீங்க தூங்குறீங்கல்ல அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. அண்ட் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும், அதாவது பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சபரிக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அவரை நாமினேட் பண்ணவும் யோசிக்கிறாங்க, அதே போல் அவரை எதிர்த்து கேள்வி கேட்கவும் யோசிக்கிறாங்க. ஆனால் ரியலாக சொன்னால் அவர் நடிக்கிறார், கிளியராக வந்து நடிக்கிறாரு. விஷத்தன்மையோடு இருக்காரான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் நடிக்கவும் செய்கிறார் அப்படின்றத நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து தான் எஃப்ஜே. எஃப்ஜேவை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கத்தில் ஒட்டுமொத்த விஷத்தையும் வச்சுட்டு இருக்கிறது அந்த ஆள் மட்டும்தான். என்ன தான் பேசுகிறது ஓரளவுக்கு கரெக்டாக பேசினாலும் விஷத்தன்மையோட மக்கள்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரியாமல் இஷ்டத்துக்கு மார்க்கிங் பண்ணுறது, இஷ்டத்துக்கு கெட்ட வார்த்தை பேசுகிறது, இஷ்டத்துக்கு பாடி லாங்குவேஜ் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேவலமாக வந்து பண்ணிட்டு இருப்பாப்புல. அண்ட் இவங்களை பற்றி மட்டும் எக்ஸ்போஸ் பண்ணல. இப்போ லைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களை பற்றி எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் வந்து இந்த லக்ஸுரி ஃபுட் அப்படின்னு சொல்லி சில ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து வருது இல்லையா, குறிப்பாக இந்த பன் பட்டர் ஜாம் அப்படின்ற மாதிரி வந்து சில பட்டர்லாம் வந்து கொடுத்து அனுப்புகிறாங்க, பீனட் பட்டர்லாம். ஸோ அதெல்லாம் இவங்களே சாப்பிட்டு காலி பண்ணிடுறாங்க. ப்ரெட்டை வந்து ஒழுங்காக கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பிரித்து கொடுக்கலாம், அவங்களும் நம்மளுடைய ஹவுஸ்மேட்ஸ் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வரல அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பார்வதி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் உள்ளே இருக்கிறதுல விஷம் வந்து ரம்யா, அப்புறம் சுபிக்ஷா, இவங்கெல்லாம் வந்து அடித்து ஒர விரட்டி நெக்ஸ்ட் வீக் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போடணும், சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் போடக்கூடாது, இவங்கெல்லாம் அடம் பிடிக்கிறாங்க, நெக்ஸ்ட் வீக்கும் இங்கே தான் இருப்பாங்களாம் அப்படின்ற லெவலுக்கு பேசிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. அதுக்கு திவாகர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், அவங்க கரெக்டான ஃபுட்டை பிரிச்சும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை சமமாகவும் நடத்த மாட்டேங்கிறாங்க, இன்னொன்று அடுத்த வாரமெல்லாம் அவங்க வந்து சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்லாம் இருக்கவே கூடாது, அதுக்கு நான் முன்மொழிகிறேன், இவங்களெல்லாம் அடித்து துரத்தி விடணும் ஃபஸ்ட்டு, புதுசாக யாராவது வரட்டும், ஓகேங்களா, நம்ம போகக்கூடாது, புதுசாக யாராவது வரட்டும், அவங்கள வச்சு நம்ம கேம் ப்ளே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then, bye from Uday. நன்றி, வணக்கம்.